That powerful people come from powerful places.
துயரம் எல்லாம் புதிரட்டுமே, திசையெட்டும் அதிரட்டுமே.
உன்னை புத்தி உலகமே ஒரு ஆனந்தம் அடையுமே, திருப்பி அடிக்கும் போதுதான் யாரு நீன்னு புரியுமே. It's time, it's time to give it back money.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட பாமக வேட்பாளர் அன்புமணியை விட அறுபத்தி ஏழாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தி ஏழு வாக்குகள் அதிகம் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார்.
அப்பா வந்துட்டியா ஐயா, வந்துட்டியா, சொன்ன மாதிரியே வந்துட்டியப்பா.
இவன் தானே அவன் பாருங்கோ.
அவனே தாண்டி இவன்.
என்ன அவனோட சுவாச காத்து கூட நம்ம மேல விழப்படாது. ஆத்துக்கு போய் தலை முழுகலாம் வாங்கோ பாவி சண்டாள.
அதிமுக போட்டியிடாமல் புறக்கணித்த நிலையில் திமுக, பாமக, நாதக என மூன்று கட்சிகளும் அந்த வாக்குகளை குறிவைத்து காய்களை நகர்த்தின.
இது பாரு, அவன் தகுதி திறமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த வேலைகளை பார்க்கணும், புரியுதா?
ஊர் உலகமே பயந்துகிட்டு இருந்த என்ன கொண்டாந்து ஒரு சின்ன சந்துக்குள்ள நிறுத்தி பயந்துகிட்டு இருந்தவனுங்களெல்லாம் எரி எரின்னு எரிய வச்சது இல்லாம நாத்த அடிக்குது. நான் சொல்றேன், எரிஞ்சவங்களை மறந்துட்டேன்டா, உன்னை மறக்கவும் மாட்டேன், உயிரோட விடவும் மாட்டேன்டா.
இந்த வெற்றி குறித்து திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின், இது திமுக வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய வெற்றி என குறிப்பிட்டிருக்கிறார்.
எத்தனை பொய்களை ஒன்றாக தைத்து போர்வை நெய்தாலும் சூரியனை ஒருபோதும் மறைக்க முடியாது என்று விக்கிரவாண்டி மக்கள் உணர்த்தி உள்ளனர் என்று அதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டிருக்கிறார்.
திரும்ப வந்துட்டேன்னு சொல்லுங்க.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த வெற்றி குறித்த கருத்துக்களையும் மகிழ்ச்சியையும் பகிர்ந்திருக்கிறார். மக்களோடு இருக்கிறோம், மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பகிர்ந்திருக்கிறார்.
விக்கிரவாண்டியில் சாதனை வெற்றியை வழங்கிய தொகுதி மக்களுக்கும் உழைத்த அனைவருக்கும் நன்றி என்றும் இந்த வெற்றியினை மக்களுக்கு சமர்ப்பித்திருக்கிறார்.
நாடாளுமன்ற தேர்தலினுடைய படுதோல்வியிலிருந்து எழமுடாமல் இருக்கக்கூடிய அதிமுக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலிருந்து அதே படுதோல்வியை தான் சந்திக்கப் போகிறோம் என்பதை உணர்ந்து தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து பின்வாங்கியது.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
தோற்கப் போகிறோம் என்று தெரிந்தே போட்டியிட்டது பாஜக அணி.
இதெல்லாம் இருந்தா இந்த நாடு உருப்படுமா? இந்த புரியுது, இதை கொண்டு போய் புளிப்பானுக்குள்ள வச்சு அமுக்கு.
இந்தியா முழுமைக்கும் பல்வேறு மாநிலங்கள் நடைபெற்ற பதிமூன்று சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் இந்தியா கூட்டணி கட்சிகள் பதினோரு இடங்களில் முன்னிலை இருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது.
மொத்தம் தேர்தல் நடந்த பதிமூன்று சட்டப்பேரவை தொகுதிகளில் பாஜக நேரடியாக பதினோரு தொகுதிகளிலும் பாஜகவின் கூட்டணி கட்சிகள் இரண்டு தொகுதிகளிலும் களமிறங்கின. இதில் பாஜகவுக்கு ஒன்பது தொகுதிகளில் தோல்வியை கிடைத்துள்ளது. பாஜக கூட்டணியில் பீகாரில் ஐக்கிய ஜனதா தளமும் தமிழ்நாட்டில் பாமகவும் தோல்வியடைந்தன.
என்றா பாக்குற துப்புறானேனா உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
இதேபோல மேற்கு வங்கத்தில் இடைத்தேர்தல் நடைபெற்ற நான்கு தொகுதிகளிலும் தோல்வியடைந்த பாஜக தங்கள் வசம் இருந்த மூன்று தொகுதிகளை இழந்துள்ளது.
எப்படி பாமக அதிமுகவோட வாக்குகளை எதிர்பார்த்தாங்களோ அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியும் அதிமுகவோட வாக்குகளை எதிர்பார்த்தாங்க.
அப்பா விநாயகா விக்னேஸ்வரா.
ஆனா அவங்க எதிர்பார்த்த அளவுக்கான ஒரு எண்ணிக்கை சதவீதம் இதுவானா இல்ல.
இவன் என்னடா கவர்ச்சி பட போஸ்ட் மாதிரி வர்றான்?
ஏய், அப்ப நம்ம ஜெயிச்சிட்டோமாடா.
முந்தைய தேர்தல்கள்ல விக்கிரவாண்டி தேர்தல்கள்ல நாம் தமிழர் பெற்ற இந்த வாக்கு சதவீதத்தை விட இந்த முறை அதிகமா தான் இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது.
முப்பத்தி ஒன்பது ஓட்டுக்கு முப்பது ஓட்டுன்னு எழுதி ஒட்டி போட்டாங்கடா. முப்பத்தொன்பது ஓட்டு வாங்கிட்டீங்களா?
நீ இன்னும் சாகலையா?
முப்பத்தொன்பது ஓட்டா? ஐயோ, இதுக்கு தானடா இதை சொல்லாதீங்க சொல்லாதீங்க.
பேச்சாடா பேசுனேன், கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுனேன். மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க.
சங்கு தார தப்பட்ட ஊது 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 ஊது.
அண்ணிய வர சொல்லிரு. சின்ன அண்ணியா பெரிய அண்ணியாண்ணா? என்னடா எதிர்கேள்வி கேக்குற? ரெண்டு அண்ணியும் தான். நீ வயசு பையன், உனக்கு இதெல்லாம்.
மதுவிலக்கு திருத்தச் சட்டம் அமலுக்கு வந்துள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார்.
ஒண்ணு இந்த ஊர்ல இவே இருக்கணும், இல்ல நம்ம இருக்கணும். முடிவு கட்ட.
தடை செய்யப்பட்ட மதுவை அருந்தி உயிரிழப்பு ஏற்பட்டால் அதை தயாரித்து விற்பனை செய்தவருக்கு ஆயுள் தண்டனை வழங்கப்படும்.
கிட்ட வந்து பேசாதீங்க.
மேலும் அவ்வாறு குற்றம் செய்பவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கும் வகையிலும் சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது.
வீட்டை கூட கவனிக்காம கடமை கடமை அலையிற உங்களுக்கு கூடிய சீக்கிரம் தங்கப்பதக்கம் கிடைக்கும்னு எதிர்பார்க்கிறேன்.
எங்களுக்கு மாபெரும் உற்சாகத்தையும் எழுச்சியையும் அதே சமயத்தில் கூடுதல் பொறுப்பையும் கொடுத்திருப்பதாகவும் நாள்தோறும் நல்ல பல திட்டங்களை சாதனைகளை செய்து வரக்கூடிய திமுக அரசு சாதனைகளுக்கு மகுடம் சூட்டுவதாக இந்த வெற்றி அமைந்திருப்பதால் நாங்கள் எங்களது சாதனை பயணத்தையும் வெற்றி பயணத்தையும் தொடர்கிறோம். மக்களோடு மக்களாக எங்களோடு இருக்க மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள் என்பதையும் சுட்டிக்காட்டி இந்த வெற்றி தொடர்பான ஒரு அறிக்கையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியிட்டிருக்கிறார்.
இந்த ராஜ்யத்தில் நீதியும் நேர்மையும் கடைபிடித்து மெய்வருத்தி உழைக்கும் ஒவ்வொருவரும் தலை நிமிர்ந்து வாழ்வர். அவர்களுக்கு துன்பம் இழைக்க யார் நினைத்தாலும் சரி, அவர்கள் தலை அதள பாதாளத்தில் உருளும். இதுவே என் கட்டளை, என் கட்டளையே சாசனம்.
கள்ளக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, கள்ளக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் கூடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே, கள்ளக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.